திருச்சிற்றம்பலம். அடியார் திருவடியை வணங்கிக்கிறேன். இன்று பேரூர் புராணத்தில் திருநாட்டு படலம் பார்த்து கொண்டிருக்கோம். அதில் இப்போ 82வது பாடல், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடம், அதை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணுற நின்ற ஆசான் கடவுளே என்று முன்வேறு எண்ணினர் அறிவு முற்ற இறைஞ்சிய உண்மை காட்டும் விண்ணினை பொருளது என்று வெண்மையின் நிவந்த சாலி மண்ணினை பொருளது என்று பசுமையின் வணங்கி அம்மா. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, கண்ணுற நின்ற ஆசான் கடவுளே என்று ஞான முதிர்ச்சி அடைஞ்சதுனால ஞானாசிரியனே கடவுள் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்து முன்பேர் எண்ணினர் அறிவு முற்ற இறைஞ்சிய, அதாவது ஆகாயத்தை தான் பொருள் அப்படின்னு கருதி இந்த வெண்மையான கதிரோட தலை நிமிர்ந்த நெற்பயிர்கள்லாம் நல்லா வளைந்து வளைஞ்சி தலை நிமிர்ந்து நிற்கிது. அது பார்த்தா இந்த ஆகாயம்தான் அதுக்கு பொருள் அப்படின்னு சொல்லி கருதி அது நிமிர்ந்து இருக்கிற மாதிரி தோணுது. அது என்ன செய்யுது, நல்லா முத்துன உடனே நிலத்தையே பொருளாக கருதி தலை சாஞ்சிருது. முதல்ல பொருள் என்று கருதி வெண்மையான கருதி தலை நிமிர்ந்த நெற்பயிர்கள் நன்றாக முற்றி பக்குவப்பட்டவுடன் நிலத்தை பொருளாக கருதி தலை சாயுது. இது மாதிரி நம்ம கண்ணெதிரில் தோன்ற ஞானாசிரியர் கடவுளா அப்படின்னு ஐயுற்றவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய மனசில் அறிவுல ஞானம் முதிர்ச்சி அடைஞ்சு பக்குவமான பிறகு அந்த ஞானாசிரியனே கடவுள் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்து வணங்குற மாதிரி இருக்கான். எவ்வளோ இதாக சொல்கிறாரு பாருங்க. அதாவது நெல்லும் விளையும் போது பச்சை கதிராக இருக்கும்போது நிமிர்ந்து நின்று முற்றியும் தலை சாய்ப்பது போல் மனிதர்களும் இப்போ ஞானாசிரியர் தான் கடவுளா அப்படின்னு சொல்லி அவர் இதாக ஐயுற்றவர்கள் ஞான முதிர்ச்சி அடைஞ்ச உடனே அவர் தான் கடவுள் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்து வணங்கியது மாதிரி இருக்கிறது என்று சொல்கிறார். அடுத்த பாடல் 83. இறுதி வந்து அடுத்தது ஓர்ந்து ஆங்கு ஈண்டிய மணியும் பொன்னும் நறுவிரை செழுநீர் ஓடு நலத்தகு மடையில் போக்கி முருகிய அன்பு பொங்க முதல்வனது அடியில் தாழ்ந்த மறுவர விளைந்து சால வயங்கிய தெய்வச்சாலி. இது என்ன சொன்னா, நன்றாக விளைந்த அந்த விளக்கம் பெற்ற அந்த தெய்வத்தினுடைய நெற்பயிர்கள் தமது இறுதி காலம் வந்துருச்சு அப்படின்னு நினச்சி உணர்ந்த ஞானியர் மாதிரி நன்றாக வளைந்த பொன் போன்ற நெல்மணிகளை உதிர்த்து நீரோடு மடை வழியே போகச் செய்து அந்த கீழே சாஞ்ச நிலையில ஞானியர் வந்து இறைவன் திருவடியை சார்ந்தது மாதிரி தோணுதான். <laughs> எப்படின்னா பாருங்க, அதாவது இறுதி வந்து விட்டது, இறுதி வந்து அடுத்தது நம்ம என்ன செய்யப்போம் என்று ஓர்ந்து அங்கு ஈண்டிய மணியும் பொன்னும் நறுவிரை செழுநீர் ஓடு நலத்தகு மடையில் போக்கி, நன்றாக விளைந்த அந்த நெல்மணிகளை உதிர்த்து அந்த நறுவிரை செழுநீர் ஓடுற அந்த மடையில் போக்கி, அது எப்படி இருக்குன்னா, முருகிய அன்பு பொங்க முதல்வனது அடியில் தாழ்ந்த, நம்ம அன்பு மிகுதியால் இறைவனுடைய திருவடியை ஞானியர்கள் சார்ந்த அவங்களுடைய அடியில் தாழ்ந்த மறுவர விளைந்து சால வயங்கிய தெய்வச்சாலி. அப்போ மடை வழியாக போக செஞ்ச சார்ந்த இருக்கிற மாதிரி ஞானியர்கள் இறைவனுடைய திருவடியை சார்ந்து சாய்ந்து இருக்கிறது மாதிரி தோன்றுகிறது. அதாவது ஞானம் பெற்றவர்கள் என்ன செய்வாங்க, உலகப் பொருட்களை துறந்துட்டு இறைவனுடைய திருவடியை சென்று சேர்வார்கள். அதைத்தான் நெற்பயிர் காட்டுகிறது அப்படின்னு சொல்றார். அடுத்த பாடல் 84. முந்துர நிவந்த சென்னி மூப்புறச் சற்றே கோடி பிந்துர முழுதும் கூனி பெருநில கிடக்கை மாந்தர்க்கு அந்தியின் அடுக்குமாறும் காட்டின நிவந்த சாலி சந்தியின் வணங்கி கூனி தரையிடை படுத்து மாதோ. என்ன சொல்றான்னா, மக்கள் வந்து இளமை காலத்தில் தலைநிமிர்ந்து இருப்பாங்க. அடுத்து என்ன செய்வாங்க, மூப்பு வந்தப்போ கொஞ்சம் வளைஞ்சிருவாங்க. நல்லா வயதான பிறகு என்ன செய்வாங்க, ரொம்ப கூனிடுவாங்க. இறுதி காலத்தில் படுக்கையில் கிடப்பாங்க இல்லையா, 4 நிலையாக இருக்கும். அது மாதிரி இந்த நெற்பை என்ன செய்யுது, நல்லா தலை நிமிர்ந்து மணி முற்றியது, தலை சாய்ந்து மிக முற்றியம் நன்றாக சாய்ந்து இறுதி நிலத்தின் மேலே விழுந்துருது அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து மனிதர்களுடைய அந்த ஒவ்வொரு காலத்தையும் அதை ஒத்து பார்த்து சொல்கிறாரு. இளமையில் தலை நிமிர்ந்திருப்பாங்க, மூப்பு வந்தால் கொஞ்சம் வளைவாங்க, அப்புறம் வயசானவுடனே கூனி இருப்பாங்க, இறுதியில் படுக்கையில் கிடப்பாங்க. அதே மாதிரி நெல் என்ன செய்யுது, தலை நிமிர்ந்து இருக்குது, மணி முட்டுன்னு தலையை லேசாக சாய்க்குது, நல்லா முட்டுன்னு நல்லா சாஞ்சிருக்கும், அப்பயே நம்ம அறுவடை பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணாமட்டா இறுதி என்ன செய்யும், நிலத்திலே அப்படியே ஃபுல்லாகவே விழுந்துரும், அது விழுந்து கிடந்தது அப்படின்னு சொல்கிறார். அடுத்த பாடல் விளை 85வது பாடல். விளை வினை நோக்குந்தோறும் விதுவினை மகவான் மெச்சும் தலைதொறும் பதடி ஒவ்வொன்று இருந்தன தவத்தின் உள்ளம் திளைதரு நல்லோர் மாட்டும் சிதறர் சென்று உதிப்பர் என்ன வளை கடலிடத்துச் சான்றாய் வயங்கிய தோற்றம் போலாம். இது வந்து தலைதோறும் பதறினா தலைனா வயல், அந்த வலை கடல் இடத்து சங்கை உடைய அந்த அடுத்த வரியில வளைகடலிடத்து சான்றாய் வயங்கின்னு இருக்குல்ல, சங்கை உடைய கடல் சூழ்ந்த அந்த உலகத்தில் அப்படின்னு அர்த்தம். இப்போ வயலில் வந்து நெற்பயிர்கள் என்ன செய்யுது, சந்திரனுடைய ஒளிப்பட்டதுனால நல்லா விளையுது. அதனால் மருத நிலத்துக்கு இந்திரன் என்ன செய்கிறான், சந்திரனை பாராட்டுறாராம். ஏன்னா மருத நிலத்து கடவுள் யார், இந்திரன். சந்திரனுடைய ஒளியால் தான் வயல் நல்லா விளையுது. அப்போ இந்திரன் வந்து சந்திரனை பாராட்டுறான். அந்த நல்லா விளைஞ்ச நெற்பயிருக்கு இடையிடையே ஒன்று ஒன்று பதறாக இருக்குது, எல்லா இதுலேயுமே பதரும் இருக்கும். அது மாதிரி தவத்தில் சிறந்திருக்கிற நல்லோர்களிடத்துல மூடர்கள் சென்று பிறப்பார்கள் என்பதை காட்டுகிறது. அதாவது நல்ல அறிவுள்ள தவத்தில் சிறந்திருந்த பெரிய ஞானியர்கள் கூட மூடர்களும் கூட சேர்ந்து பிறப்பாங்க அப்படிங்கிறத காட்டுது. எது, நல்லா விளைஞ்ச வயல் நெல்ல இந்திரனே சந்திரனை புகழ்ந்து பாராட்டிய அந்த வயலில் அந்த விளைஞ்ச நெற்பயிர்களுக்கு இடையிடையே ஒரு சில பயிர் வந்து பதறாக இருக்கும், ஒன்றுமே உள்ள தானியம் இல்லாமல் வெறும் நெல் கூடு மட்டும் இருக்கும். அந்த மாதிரி நல்லோரிடத்திலும் இடையில மூடர்கள் பிறப்பார்கள் அப்படிங்கிறத காட்டுதுன்னு சொல்கிறார்.
அடுத்த பாடல் 86. பறவையும் விலங்கும் பல்வேறு உறவியும் பசியில் தீர அறவினை நாளும் ஆற்றும் அகன் பனை விளைவு நோக்கி நரவுணு மகிழ்ச்சி துள்ள நலத்தகு நாளால் மள்ளர் மரவினை குயம் கையேந்தி வளாவினர் வினையின் மூண்டார். அதாவது இந்த வயலில் விளையிற நெல்லெல்லாம் உண்டு, இந்த பறவைகள், விலங்கினங்கள், இந்த பல்வேறு உயிரினங்கள் எல்லாம் பசி தீர்ந்துருது. இந்த அறச்செயலை செய்கிற வயலை பார்த்து கையில் அருவாளை ஏந்தி அதை அறுக்கிறதுக்கு அவங்கவுங்களுக்குரிய வளாவை அமைச்சு ஒரு பாகம், இந்த பாகம் எனக்கு பகுதி பகுதியாக பிரிச்சுக்குவாங்க. இந்த வரப்பு எனக்கு, அது வரைக்கும் அது அறு அப்படின்னு சொல்லி அவங்க அமைச்சு அதை அறுக்கிறாங்க அப்படிங்கிறாரு. அந்த வயலில் போய் அவங்க வந்து அருவாளை எடுத்து அந்த நெல்லை அறுக்கிறதுக்கு அவங்கவுங்க அளவை அமைச்சு அறுக்க தொடங்கினாங்க. அதாவது இவர் பார்த்தா எப்படி இருக்குன்னா, அந்த வயலில் விளைஞ்ச நெல்லெல்லாம் உண்டு தான் பறவை விலங்குகள் எல்லாமே பசி தீருது, உயிரினங்கள் எல்லாருக்குமே பசி தீருது. அது வந்து ஒரு பெரிய அறச்செயல். அந்த மாதிரி அறச்செயல் செய்கிற வயலை பார்த்து இவங்க வந்து அதை அறுக்க தொடங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்த பாடல். இதில் வந்து உறவினா சிறு உயிரினங்கள், அதில் பறவையும் விலங்கும் பல்வேறு உறவியும், பல்வேறு உறவினா பல்வேறு உயிரினங்கள் அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். பசியில் தீர அறவினை நாளும் மாற்றும் அகன்பனை விளைவு நோக்கி நரவுணு மகிழ்ச்சி துள்ள நலத்தகு நாளால் மல்லர் மரவினை குயம் கையேந்தி. குயம்னா அருவாள், மரவினை குயம் கையேந்தி வளாவினர் வினையின் மூண்டார் அப்படின்னு சொல்றார். வளாவினர்னா பகுதி பகுதியாக அமைத்து கொண்டு அவங்க வினைனா அவங்க என்ன வேலை, அறுக்கிற வேலையை ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்து 87வது பாடல். என்னனம் வளர்த்த யாமே இருத்தும் என்று எண்ணல் வேண்டா, நன்னெறி படுத்துக்கென்னா நாள்தோறும் வணங்கி நின்ற தன்னிகர் விளைவு கொய்து தலைத்தலை இட்டு கட்டி வன்னிலை களத்தின் உய்த்து வானுரப் போர்கள் செய்தார். எப்படி சிறப்பாக வளர்ந்த நாமே இப்படி அறுத்து கொல்லப்படுறோமே அப்படின்னு நினைக்க வேண்டாம், எங்களை நல்வழிப்படுத்துங்க அப்படின்னு நாள்தோறும் வணங்கி நின்று நிற்கிறதில் அறுத்து தலையோடு தலை தலைமாற்றி வைக்கக்கூடாது, ஒரே பக்கமாக தலை பக்கமாகவே தலை பொருந்த மாதிரி வச்சு கட்டி வயலேருந்து எடுத்து வச்சுட்டு போய் நெல் அடிக்கிறதுக்கு ஒரு களம் இருக்கும். அந்த களத்தில் வானளவு உயர்மாறு போராக அமைத்தனர். கட்டி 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 அடிக்கி அடுக்கி வைக்கிறாங்க. அது பார்த்தா வானம் வரைக்கும் உயர்ந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி அதை போர்னு சொல்லுவாங்க. அந்த போராக அமைத்தனர். அதுதான் போர். போர்னால் நம்ம செய்கிற போர் இல்லை, அந்த நெல்லை அடித்து களத்தில் கட்டி கட்டி வைக்கிறது தான் போர்னு பேர். அதாவது நம்ம நீங்கள் நினைக்கக்கூடாது, நெல்மணிகள்லாம் என்ன நினைக்கக்கூடாது, நம்மளாம் இப்படி இவ்வளோ நல்லா வளர்ந்தோமே, இப்படி நம்மளை போய் இப்படி அறுத்து கொண்டுட்டாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அந்த நெல் என்ன செய்யுது, டெய்லி எங்களை நல்வழிப்படுத்துங்க நாள்தோறும் அது வந்து நெற்கதில் வந்து வணங்கி தான் கேட்குது நம்மளை. நான் வளைஞ்சிட்டேன் வளர்ந்துட்டேன் அப்படின்னு கேட்டு அந்த கதிரை வந்து அறுத்து தலையோடு தலை பொருத்துற மாதிரி வச்சு கட்டி வயலேருந்து கொண்டு போய் நெல், அது களம் கொஞ்சம் தூரத்தில் இருக்கும், வரப்பிலையே எடுத்துகிட்டு தலை சுமையாக எடுத்துகிட்டு போய் அந்த களத்தில் அடுக்கி அதை ரொம்ப உயர உயரமாக அடுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு.
திருச்சிற்றம்பலம்.